பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி நீங்கள் கேட்பதில் மக்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் சிஏஜியில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஊழல் செய்யவில்லை, சிஏஜி அறிக்கை அடுத்தடுத்து வெளியிடுகின்ற பொழுது முறையாக வெளியிடப்படும் என்று சொல்லியிருந்தால் வரவேற்றிருப்பார்கள். அதேபோல் தேர்தல் பத்திரங்கள் முறைகேடுகளை நாங்கள் செய்யவில்லை, வருங்காலங்களில் தேர்தல் பத்திர முறைகேடுகளை செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதி தந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். அதேபோல் பெட்ரோல் விலை, டீசல் விலையை நாங்கள் இனி வருங்காலங்களில் உயர்த்த மாட்டோம், உயர்த்திய பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று சொல்லியிருந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். அதேபோல் கேஸ் சிலிண்டர் விலை வருங்காலங்களில் உயர்த்த மாட்டோம், உயர்த்தி இருக்கின்ற கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்று சொல்லியிருந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். அதேபோல் மதுரையில் கட்டப்பட இருக்கின்ற எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை குறிப்பிட்ட இந்த ஆண்டுக்குள்ளாக நாங்கள் முடிப்போம் என்று சொல்லியிருந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். பேரிடர் காலங்களில் அனைத்து மாநிலங்களையும் ஒன்றாக பாவிப்போம் என்று வாக்குறுதி தந்திருந்தால் தமிழகத்து மக்கள், குறிப்பாக இந்தியா துணைக்கண்டத்திலே இருக்கின்ற அனைத்து எதிர்கட்சி சார்ந்த மாநிலங்களும் வரவேற்றிருப்பார்கள். இடி, ஐடி போன்றவற்றோடு எங்களுக்கு தேர்தல் உடன்பாடு இல்லை, எங்களுடைய அவர்கள் தோழமை இல்லை என்று அறிவித்திருந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். ஒன்றுமில்லாமல் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தேர்தல் அறிக்கையை போல் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறுக்கு தருவோம் என்று அறிவித்திருந்தால் மக்கள் வரவேற்றிருப்பார்கள். இப்படி ஒன்றுமே இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத பத்து ஆண்டுகளில் நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைத்த பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் அறிக்கை மக்கள் முழுவதுமாக புறக்கணிப்பார்கள். இன்றைய இந்தியா கூட்டணிய கதாநாயகனாக காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேர்தல் அறிக்கையும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தேர்தல் அறிக்கையும் விளங்குவதால் மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த கூட்டணியை ஆதரித்து தேர்தல் அறிக்கைக்காகவே கூடுதலான சதவீதம் இந்த கூட்டணிக்கு வாக்குகள் கிடைக்கும்.